பிக் பாஸ் ஷாரிக் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்காரு. இதை பற்றியும் பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா கதாபாத்திரம் நடிக்கிற நடிகை சுசித்ரா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரத்திலும் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடிப்பவர் தான் ரியாஸ் கான். ரியாஸ் கான் உமா ரியாஸ் இவருடைய மகன் தான் ஷாரிக். ஷாரிக் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான பிக் பாஸ் சீசன் டூ நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டாக கலந்துக்கிட்டது மூலம் தமிழ் சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் ஷாரிக். ஷாரிக் மரியா என்பவரை காதலித்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுடைய காதல் வித்தியாசமானது. அதாவது மரியா ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தையுடன் தனியாக வசித்து வந்த நிலையில் ஷாரிக் காதலிச்சு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுடைய திருமணம் குறித்து சோசியல் மீடியாவில் அதிக அளவில் பேசப்பட்டுச்சு. அதையெல்லாம் எதையும் கண்டுக்காம ஷாரிக்கும் மரியாவுக்கும் சந்தோஷமாக வாழ்ந்து வர்றாங்க. இந்த நிலையில் கடந்த வாரம் ரியாஸ் கான் அவர்கள் ஃபேமிலியோட கம்பெனி டெலிவிஷன் இன்டர்வியூ ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஷோவில் கலந்துக்கிட்டது மூலம் இவங்களுடைய ஃபேமிலி எந்த அளவுக்கு ஃபன்னான ஃபேமிலி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இந்த நிலையில் ஷாரிக் அவர்கள் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சந்தோஷமாக செய்தி சொல்லியிருக்காரு. எங்களுடைய காதலுக்கு அடையாளமாக ஒரு லிட்டில் மேன் வர போகிறாங்க, எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னன்சி கிட் மற்றும் ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாத்தையும் வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷாரிக் அவர்களை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த பதவியை பார்த்து ரசிகர்களும் சின்னத்திரை பிரபலங்கள் பலருக்கும் ஷாரிக் மரியாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, சின்னத்திரையில் டெலிகாஸ்ட் ஆகும் ஒரு சில சீரியல் மட்டும்தான் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று பல வருடங்கள் ஓடி வருகிறது. அந்த வகையில் பிரபல தொலைக்காட்சியில் ஹிட்டாக டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தான் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலானது குடும்ப தலைவி ஒருவரின் சோகம் சந்தோஷத்தை கதையாக சொல்லப்படுகிறது. இந்த சீரியலில் பாக்கியா கதாபாத்திரத்தில் நடிகை சுசித்ரா அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாக்கியாவாக சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சீரியல் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவுக்கு வருவதாக தகவல் வெளியாகி இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல சீரியலின் கதையும் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இதுவரைக்கும் பாக்கியாவிற்கு தொல்லையாக இருந்த கோபி இப்போது மனம் மாறி இருக்கிறாரு. அதுபோல பாக்கியா தன்னுடைய இரண்டு மகன்களையும் அவங்களுடைய சந்தோஷம் மற்றும் விருப்பத்துக்கு தகுந்தாற் போல வாழ்க்கையை வாழ பழகப்படுத்தியிருக்காங்க. இந்த நிலையில் பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியா கதாபாத்திரம் நடிக்கிற சுசித்ரா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவில் நம் வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் அழிக்க வருவதில்லை, மாறாக நம் மறைந்திருக்கும் திறமையை உணர உதவுவதற்காக வருகிறது கடவுளின் நாள் என்று பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க.